தமிழ் திரையுலகில் டம்மி பட்டாசு என்ற திரைப்படத்தின் மூலம் 2015ஆம் ஆண்டு அறிமுகமான ரம்யா பாண்டியன் உடல் எடை அதிகரித்ததன் காரணமாக பட வாய்ப்பு பெற முடியாமல் தவித்தார். இதையடுத்து தற்போது உடல் எடையை குறைத்து இணையத்தில் மொட்டை மாடியில் போட்டோஷூட் நடத்தி வெளியிட்டிருக்கக்கூடிய புகைப்படங்களை பார்த்து ரசிகர்கள் அனைவரும் இவரை இடுப்பழகி என்ற வார்த்தையை உடனடியாக சொல்ல வைத்து விட்டார். சமூக வலைதளங்களில் பிஸியாக இருக்கக்கூடியவர் அடிக்கடி ரசிகர்களை திணற வைக்கக்கூடிய வகையில் புகைப்படங்களை வெளியிடுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் தற்போது இவர் வெளியிட்டிருக்கின்ற புகைப்படங்களில் கையில் ரோஜாவை வைத்துக்கொண்டு காதல் பார்வை பார்த்து ரசிகர்களின் மனதில் சஞ்சலத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். இந்த கிளாமர் லுக் போஸானது இணையத்தில் அதிகளவு பார்க்கப்பட்டு வருவதோடு ரசிகர்களின் மனதோடு மனதாக ஒட்டி கொண்ட காரணத்தால் என்ன பேசுவது என்று தெரியாமல் விழி பிதுங்கி இருக்கும் இலசுகள் தீ பத்திக்கிச்சி என்பது போன்ற கமெண்ட்களை போட்டு இருக்கிறார்கள். இதுவரை இவர் வெளியிட்ட புகைப்படங்களில் இந்த புகைப்படம்தான் உச்சக்கட்ட கவர்ச்சியில் பசுமை மாறாமல் தங்கள் மனதில் பதிந்து விட்டதாக சொல்லி இருக்கும் ரசிகர்கள் இந்த புகைப்படத்தை தொடர்ந்து பார்த்து இணையத்தில் அதிக அளவு பார்க்கப்படும் புகைப்படங்களில் ஒன்றாக மாற்றிவிட்டார்கள்.